மனம் பதராதே தீயவன் செயல் குறித்து மனம் பதராதே போல் உலர்ந்து பூவை போல் உதிர்ந்து இல்லாமல் போய்விடும் புல்லை போல் உளர்ந்து பூவை போல் உதிர்ந்து இல்லாமல் போய்விடும் காத்திரு பொறுத்திரு கர்த்தரை நம்பியிரு காரியத்தை வாய்க்கச் செய்வா உன் சார்பில் செயலாற்றுவா இயேசு உன் சார்பில் செயலாற்றுவா உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்துவிடு அவரை உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்துவிடு அவரை நம்பீறு காரியத்தை வாய்க்கச் செய்வார் உன் சார்பில் செயலாற்றுவார் காரியத்தை வாய்க்கச் செய்வார் உன் சார்பில் செயலாற்றுவார்